வர வர இந்த பியாதி எடுப்ப நம்ம கிட்ட என்ன வலை சொல்லியா, மீன் வாங்க ஆக மாட்டேங்கு. மீன் மீனே என்ன வளப்பா மீனு? எடுங்க எடுங்க மீனை, நான் பார்த்து சொல்லியே. என் மோகனுக்கு மீனுன்னா நல்லா கொள்ள பிரியம். என் பையனுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தேன்னா அவன் ரொம்ப குடியா குடிச்சிட்டு திரியான். இப்போ வீட்டுக்கு ஒழுங்கா சாப்பிட கூட வர மாட்டேங்க, ஒரே கவலையில கிடக்கான். கண்டவன் மோகனுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கு, என் மோகனுக்கு ஒரு கல்யாணம் கூட மாட்டேங்க. இந்த ஊருக்காரி அவ்வளோ விளவிரு ஏழுவேன், ஒருத்தனும் பொண்ணு தரக்கூடாதுன்னு. என் மோகனுக்கு நான் கல்யாணம் பண்ணி காட்டியேன். அப்புறம் இவ்வளோ மூஞ்ச எங்க கொண்டு வச்சுக்கிடி அழுவன்னு நானும் பார்க்க தானே போறேன். சே, பிரியாணியா இருந்தா வேற லெவல்ல இருந்திருக்கும். பாரு, இந்த சாம்பார் சோறுல கூட்டு பொரியல் ஒண்ணும் காணும். ஹோட்டல் சாப்பாட்டுல எவ்வளவு வகை வகையா கூட்டு பொரியல் வச்சிருப்பாங்க, இந்த ஹோட்டல்ல ஒண்ணும் வைக்கல. சரியான ஓட்டராட்டு ஹோட்டலா இருக்கும் போல இருக்கு. எப்ப கிறுக்கி வாயை முடிக்கிட்டு தின்னு, இந்த சோறு கிடைக்கதே பெரிய விஷயம். இதுல இவளுக்கு கூட்டு பொரியல் சோறுன்னு வகை வகையா வேணுமா? எப்ப கிறுக்கி அப்படி இல்லவ, ஹோட்டல் சாப்பாடுனா இதெல்லாம் இருக்கும்ல, இந்த பார்சல்ல ஒண்ணுமே இல்ல பேரு.
இப்ப சோனி, சந்தியா சொல்றதும் சரிதான். ஏதோ உமாக்கா ஹோட்டல்ல ஆட்டையை போட்டு வந்தது நமக்கு கிடைச்சதுன்னு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு அது இல்லை இது இல்லைன்னு குறை சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா வேற அவ்வளோதான்.
இல்ல சின்ன பொண்ணு, இது கல்யாண வீட்டுக்கு போன இழுக்கு ஹோட்டல்ல கொடுக்க சாப்பாட்டுல அந்த பொரியல் அவியல் கூட்டுன்னு வைக்கணும்ல, வைக்காம ஏமாத்தி இருக்கணும். அதை தான் சொல்றேன். இருந்தாலும் போட்டே தான் போட்டாங்க. பிரியாணியா இருந்தா இன்னும் டேஸ்டா இருந்திருக்கும்ல. எப்ப சோனி வாயை முடிக்கிட்டு தின்னுவே முத. எப்ப பூமாரி வாயை முடிக்கிட்டு எப்படிதான் சாப்பிட முடியும்? வாயை திறந்தாதான் சாப்பிட முடியும். லூசு லூசு. ஐயோ கடவுளே, இவ வேற செத்து போன காமெடி எல்லாம் தோண்டி எடுத்துட்டு வந்துட்டு இருப்பா. தின்னுங்கவே. எப்ப பூமாரி அவ கிடக்காவா, நம்ம சாப்பிடுவோம், நல்லா தான் இருக்கு. என்னவே? ஆமா, எனக்கும் சாம்பார் சோறு ரொம்ப பிடிக்கும், அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சோனி அப்படிதான், நல்லா நல்லா பிடிக்கல பிடிக்கலம்பா. கொஞ்சம் விட்டேன்னு ஐயா இலையும் வலிச்சு சேர்த்து நக்கி தின்றுவா. நம்ம கிட்ட சும்மா ஆளு மினுக்கும், ஹோட்டல் சாப்பாடுன்னா அலையாதான் செய்யும். ஏன்னா நெட்ட குரங்கு காலு மூஞ்சிக்கு வருதுல, காலை தூக்கி தூர போட்டு பத்து கையில காலை உடச்சு தூக்கி எரிஞ்சிருவேன். அம்மா
இல்லை இல்ல காலை கொஞ்சம் பேலன்ஸ் பண்றதுக்கு வச்சிருக்கோம்லா, விடுலா.
தூர போயிருப்பதுக்கு அந்த உருட்டி தள்ளிடுவேன். ஒழுங்கா உட்காரு, இல்லைன்னா ஒழுங்கா படு. இப்படி அரையும் குறையுமா அங்கேயும் இங்கேயும் கையும் காலையும் வச்சுக்கிட்டு படுத்தா எப்படிலாம் படுக்காவும்?
சரி சரி, கொஞ்ச நேரம் அப்படியே முதுவெல்லாம் வலிக்குது பத்துக்க, கொஞ்சம் ஆத்தலா இருக்கும், அப்படியே கொஞ்சம் காலை கொஞ்சம் பிடிச்சு விடான்.
அந்த காலை முறிச்சு விடுவேன் அம்மா, முடிச்சு.
சரிலா சரிலா குந்தா, நீ கோவப்படாத, ஒழுங்கா நானே சேர்ல போய் உட்கார்ந்துக்கிடுறேன்.
வா போய் உட்காரு. இவங்களுக்கு என்னவா, அவங்களுக்கு என்ன, தின்ன சோறு சமைக்காம உருண்டுகிட்டு வருவாளுவே, அப்படிதானே? இங்க பாருங்க பத்ராளி அக்கா, உங்க நாத்தனார கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க சொல்லுங்க, கைய காலை வச்சுக்கிட்டு சும்மா ஏன் இருக்க மாட்டேங்க.
இல்ல, நான் என்ன பண்ணுனேன்?
சும்மா இருல நுள்ளிக்கிட்டு இருக்காத, எரிச்சலா வருது. உன் பக்கத்துல உட்கார்ந்தவே இப்படிதான் எதையாவது நோண்டிக்கிட்டே இருப்பா. போ, நான் அந்த போறேன் லட்சுமி அக்கா கிட்ட. பக்கத்துல இருந்தா எதையாவது நோண்டிக்கிட்டே இருக்கா, எரிச்சலா வருது.
எல்லாம் உமா என்ன மட்டும் ஒத்தையில விட்டுட்டு போறா, இரு நானும் வாரேன்.
இங்க வந்தனா செருப்பு பிஞ்சிரும் பாத்துக்க, அங்கே கடை.
இரு, இந்த வாரேன் நானும்.
பாருங்க இவள என் பின்னாடியே வந்து தொல்லை பண்ணிய.
நான் உன்கிட்ட ஒன்றும் வரல, லட்சுமி அக்காட்ட தான் வந்தேன். தூர போ.
நான் தாங்க லட்சுமி அக்கா பக்கத்துல உட்காருவேன், நீ அங்க போ, உங்க மைனிட்ட போய் உட்காரு போ. நான் தானே முத வந்தேன், நான் தாங்க உட்காருவேன்.
நீ எங்க வேணா உட்காரு போ, நான் லட்சுமி மடியில படுத்துக்கிடுவேன்.
இல்ல எந்திரிலா பெரிய பொண்ணு, ஏன் மேல படுத்து பெறுவோம் தலை.
உன் மேல படுதுன்னா நீ தள்ளி போய் உட்காரு. உன்னை யாரு இங்க வந்து ஒட்டிக்கிட்டு உட்கார சொன்னது?
சரி தூர போல எருமை, இவன் என்னைய காண விட மாட்டேங்கா. ஏ அம்மா, ரெண்டு பேரும் என்ன மினுக்கு மினுக்கியாளுவம்மா. பத்திராளியக்கா நாலு மணி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, நான் கொஞ்சம் உட்காரட்டா. ஏன்னா ஏன் இப்படி பண்ணிய? அவ பாரு கோவப்படுறா பாரு. அவ முவ பிள்ளைகள கூட தாய் மடியில இப்படி கிடந்திருக்காது. இவளுக்கு கொழுப்ப பத்தியா யானுனே மினிக்கிட்டடா கையினே வெறுப்பேத்தணும்னு. எல்லாம் அங்க பாரு, அவ்வளோ நேரம் சத்தம் பொடியாவ. எந்திரி எந்திரிச்சு உட்காரு.
எக்கோ அவியலுக்கு பொறாமக்கோ, அதான் இப்படி திட்டிட்டு அடக்காவ. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நான் கொஞ்ச நேரம் உங்கள் மடியில் படுத்துட்டு எந்திரிச்சிருவேன்னு. கால் வலிச்சா சொல்லிருங்க. இப்போ கால் வலிக்குதோ?
இல்ல காலெல்லாம் வலிக்கல, ரொம்ப நேரமா நீ படுத்திருந்தேன்னா அப்புறம் காலு பெருச்சில பத்திக்க பத்திக்க அப்புறம் எந்திரிக்க முடியாது, அதான் சொன்னேன்.
இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் படுத்துட்டு எந்திரிச்சிருவேன்.
என் முவனும் ஒரு சில நேரம் மடியில வந்து இப்படி படுத்துக்கிட்டு கிளாச்சிட்டு அடாப்பா, எட்டிக்கிட்டு மிதிதான் ஒரே மிதி போந்தாலன்னு போட்டுட்டு எந்திரிச்சு போய் அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன்.
சரசக்கோ, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. பாவம் அந்த பிள்ளை.
வேற என்ன பண்ணியது, நமக்கு வேலை கிடக்கும், அதுவே வந்து கிளாச்சிக்கிட்டு மடியில கிடந்துக்கிட்டு சினிக்கிட்டே இருக்கும். அது நமக்கு நேரம்லாம் கிடையாது. அதுக்கு துணி தைக்கணும், வீடு சுத்தணும், எவ்வளோ வேலை கிடக்கு. நம்ம உட்கார்ந்துக்கிட்டு அதுவே கிட்ட குழவி கொஞ்சம் குழவிக்கிட்டு இருக்க முடியுமா? அந்த போன்னு பத்தி விட்டு எந்திரிச்சிருவேன். கொஞ்ச நேரம் வேணா பியானு மட்டும் வேணா பார்க்கறதுக்கு வேணா மடியில வச்சிருப்பேன், மற்றபடிலாம் தள்ளி விட்டுருவேன். கண்டவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு வர்றவங்களாம் என் பையனுக்கு பொண்ணு தர மாட்டேன்னு போறானுவல்ல, அவங்களாம் விளங்குவானுவளா? நாசமா தான் போகணுவேன். எவன் எவளா வளவியாளா அவளா நல்லாவே இருக்க மாட்டான். நானும் பார்க்க தானே போறேன் உங்களெல்லாம்.
மைனியோ சும்மா இருங்க, பத்துக்கிடுங்க.
எல்லாம் கொஞ்சம் எல்லாம் அமைதியா இருங்க.
என்ன லட்சியம் என்னாச்சு?
பக்கத்துட்டு கிளவி என்னமோ கத்திட்டு அடக்கு பாரு, என்னன்னு கவனிப்போம் கொஞ்சம் இரு.
அதுக்கு என்ன, வழக்கம் போல யாரையாவது சாபம் விட்டுட்டு அடக்கம், சாடை மடையா திட்டிட்டு அடக்கம், அதானே?
எப்ப பாரு ஆட்டு மருந்த கடங்க ஒன்னா கடந்துகிட்டு கூடி கூடி கும்மி அடிப்பாளுவ. ஏன்னா லட்சுமி, நம்மளையே அந்த பொம்பளை திட்டிட்டு அடக்கு.
ஆமா, நம்மளை தான் திட்டுதுன்னு நினைக்கேன். சாடை மடையா திட்டிட்டு கிடக்கு.
ஏன் என்னவா நம்ம என்ன பண்ணணும் அந்த கிழவியே? அந்த பொம்பளை அப்படிதான்க்க, அது மோகனுக்கு என்ன கல்யாணம் கூடலன்னு நம்ம தான் எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு விளவியோன்னு சொல்லிக்கிட்டு அது நினச்சிக்கிட்டு நம்மள ஒரே திட்டிகிட்டே அடக்கு. நம்மளன்னு இல்லை, இந்த சரசு சாந்தி அவ்வளோரையும் திட்டிட்டு அடக்கும். ஏன்னா அவ்வளோலாம் கூடி கூடி அங்கே கிடந்து பீடி சுற்றிக்கிட்டு ஒன்றா கிடப்பாளுவ பத்தியில. அவ்வளோலாம் இந்த மாதிரி தான் அவன் மோகனுக்கு வர்ற பொண்ணு துப்புலாம் விளவி குடியாளுவே நினச்சிக்கிட்டு அது பாட்டுக்கு கண்ட மணிக்கு கத்திட்டு அடக்கும். வர்றீங்க எங்கேயாவது நாலு பேர்ட்ட விசாரிச்சுட்டு நேரம் வேண்டாரும் போவாவ. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம தான் எல்லாத்துக்கும் காரணங்க மாதிரி நம்மள திட்டிட்டு கிடக்கும். அதுலயும் என் சத்தத்தெல்லாம் தலையில எங்கன்னா கண்ட கூடாது. சாட மடைய எவ்வளையோ திட்டியானாங்க என்னைய திட்டும். நீ ஏன் சும்மா எப்படி விட்டுக்கிட்டு இருக்க? அது கொண்டைய பாப்பர் பண்ண வேண்டியதுதானே. குலைக்க நாய் அது பாட்டுக்கு குலைச்சிட்டு போட்டுட்டு நான் விட்டுடுறது. வேற அதுக்கிட்ட நடந்து சண்டை போட்டு நம்ம நரவ முடியும்? ஆமாக்கா, கண்டுக்கிடாதீங்க. அது பாட்டுக்கு கத்திட்டு அது பாட்டுக்கு போவோம். இப்போ நான் அந்த ஊருக்குள்ள கல்யாணம் நடக்கல, அதை பார்த்தது நம்ம மூணுக்கு என்ன கல்யாணம் ஆகலையேன்னு சொல்லிக்கிட்டு அது வயித்தெரிச்சல்ல கத்திட்டு அடக்கமா இருக்கும். ஆமா ஆமா, அதான் பிங்கிக்கு வயித்தெரிச்சலா இருக்குன்னு நினைக்கேன்.
இருங்களச்சு, மதில் மேலே ஏறி தண்ணி ஊற்றிட்டு வந்துடுறாரு தலையில.
ஏன் சும்மா இரு, நீ வேற, நமக்கு எதுக்கு வம்பு? அது பாட்டுக்கு கத்திட்டு அது பாட்டுக்கு போவோம். மீன் கழுவிட்டு இருக்குன்னு நினைக்கேன். மீன் வாடை அடிக்கி மீனையும் கழுவி இங்க மதிலுக்கு இந்த பக்கம் தான் ஊத்தோம். நமக்கு இந்த சைடு இருக்க ஆகாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்களா, நம்மளை விரட்டி விடணுன்றதுக்காண்டியே மீன் தண்ணியை கொண்டு வந்து நான் இங்கே ஊத்தும் பாருங்க. வாடை இன்னும் தாங்க ஆகாது. அதுக்கப்புறம் அவ்வளோ எந்திரிச்சு ஓட தான் வேண்டி இருக்கும். அம்மா என்ன பொம்பளையே தெரியலம்மா அந்த பொம்பளை.
வயசானாலே கிழடு கட்டவே எல்லாம் அப்படிதான் பண்ணோம். நீங்களும் என்ன பாருங்க, உங்களுக்கும் வயசானப்புறம் நீங்களும் அப்படிதான் பண்ணுவீங்க. இப்போ என்னையும் ஏன் மூஞ்சிக்கு நேரம் திட்டுறிய? என்னென்னு கொஞ்ச நாள் ஆன அப்புறமா சாட மாடையாக திட்டுவிய. அப்படியே திட்டிக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இப்படிதான் கிளவி கணக்கா பண்ணிக்கிட்டு நடப்பிய சூனியக்கார கிழவி.
நான்லாம் ஒன்றும் இவள மாதிரி இருக்க மாட்டேம்மா. உன்னையெல்லாம் திட்டுனேன்னா உன் மூஞ்சிக்கு நேராவே வந்து திட்டிட்டு போவேன். எனக்கு இந்த மாதிரிலாம் சாட மடையா பேசுற பழக்கமே கிடையாது. நல்ல குடும்பத்துல பிறந்த எவ்வளவு இந்த மாதிரி சாட விட மடையா பேச மாட்டா. ஆமா, இவ்வளவு எலிசபெத்து மகாராணி பரம்பரைல்ல, இவ்வளோலாம் சாட மடையா பேசாண்டாளுவே. நம்ம தான் சாட மடையா பேசியும் வந்துட்டாளுவே. இவ்வளோ வீட்டுல சோறு பொங்கி திம்பாளுவோட திங்காண்டாளுவோளோ, அடுத்த வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு நல்லா தின்னுக்கிட்டு கொழுத்து போய் அலையாளுவே.
ஐயோ, பிங்கிக்கு கேட்டுருச்சு போல இருக்க. பிங்கி மைனி ஒரு உங்களை தான் சொல்லுது, எலிசபெத் மகாராணி பரம்பரையா நீங்கன்னு. எலிசபெத் மகாராணி பரம்பரையா நீங்க?
தின்னு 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 கொழுத்து வெயிலா இருக்காளுவ, கொழுத்த குத்தானிவே.
சொல்லவே இல்லை பத்தியெல்லாம் நீங்க என்கிட்ட.
தூர வேறல இரு, அந்த கிளவிய நான் அன்னைக்கு கிழிச்சு தள்ளியே. எக்க எக்க இருங்க, எங்க போறீங்க? இரு லட்சுமி, இந்த பொம்பளையெல்லாம் இப்படி விடக்கூடாது. நாலு வார்த்தை நாக்க புடுங்க மாதிரி கேட்டே ஆகணும். நம்ம என்ன அவ பையனுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு நம்மளாம் என்ன வந்த பொண்ணு துப்பெல்லாம் வந்து நம்மள கழிச்சு முடியும்? அதை எப்படி நம்மள சாட மாடையா திட்டலாம்? இருந்த வாரம்.
ஐயா மைனி இருங்க, நான் வேணா தூக்கி காட்டி அந்த பக்கம் மதிலுக்கு அந்த பக்கம். உங்களுக்கு வேற மதில் எட்டாது. எத்தனை செங்கல் எடுத்து போட்டாலும் உங்களுக்கு எட்டாது, ஒன்றும் தெரியாது. இருங்க நான் வாரேன். கொஞ்சம் பொறுங்க மைனி, இடுப்புல தூக்கி வச்சு காட்டுறேன் அந்த பக்கம்.
ஐயா என்ன சொல்ல சொல்ல கேட்காம இந்த பத்திராளியக்கா சண்டைக்குள்ள நிக்காவே. கொஞ்ச நேரம் சும்மா இருங்க லட்சு, இன்னைக்கு சண்டை இருக்கு, நம்ம பார்க்கலாம். எவ்வளவு நாள் ஆச்சு இந்த மாதிரி சண்டையெல்லாம் பார்த்து. என் பிள்ளைகளெல்லாம் சாப்பிட்டு முடிச்சலாம் இல்லையா? ஆ இந்தா சாப்பிட்டுட்டோம்மா, சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம். போங்க போய் புக்கு எடுத்து படிங்க. ஆ சரிம்மா. சரி, சண்டையை பார்க்கலான்னு பார்த்தா நம்மள துரத்தி விடியாவல.
ஆ இப்போ பேசுங்க மைனி அந்த பொம்பளை கிட்ட. எப்படி மதிலுக்கு இந்த பக்கம் உங்களை தாவ வச்சேன் பத்தியலா?
என் மேல கடுப்புல எதுவும் கீழே கீழே போட்டுறாதலா, அவ நேருக்கு அருவாமனை வச்சிருக்கா, செதறிடுவேன்.
சே சே என்னதான் கோவம் இருந்தாலும் என் மைனி அப்படி விட்டுருவானா? இப்போ பேசுங்க.
என்னடா மதிலுக்கு மேல இப்படி தாவிக்கிட்டு நிக்கியே? உன் கொதவளைய கடிச்சு துப்புறதுக்கு தான். என்ன அது சாடமாடையா பேசுங்க? நான் உன்னைய சாடமாடையா பேசுனேன்னு நீ பாத்தியோ? ஆமா, கும்பலா கிடந்து கூடி கூடி திங்காளுவ, தின்னு தின்னு கொளுத்து போய் கிடக்காளுவங்க. உன் வீட்டு சோத்தியா தின்னு கொளுத்து போய் கிடக்கேனா?
ஆ அப்படி கேளுங்க மைனி.
இன்னொருக்கா சாடமாடைய எங்களோட ஏதாவது பேசி பாரு, வாயை கிழிச்சு தச்சு விடுவாமா தச்சு. உன் மோனுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்கலன்னா அதுக்கு நாங்களா பொறுப்பு? ஏதோ நாங்க தான் கூப்பிட்டு கூப்பிட்டு விலையை விட்டுருக்க மாதிரி எங்களை சாடமாடையா திட்டிக்கிட்டு தெரிய. உன் மோனுக்கு துப்பு இருந்தா பொண்ணு கூட்டிட்டு வர சொல்லு. உன் மோவை மாதிரிலாம் கிடையாது என் மோவன். எங்கேயோ இருந்து எவளையோ பிடிச்சிட்டு வந்து அவளை மாசமாக்கி வச்சு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டு வந்தானே, அந்த மாதிரி என் மோவன் நினைச்சியோ? உன் மோவை மாதிரி கேவலமானவன் கிடையாது என் மோவன். அவன் தங்கமான புள்ள. அவனுக்கு தாய் சொல்ல கேட்டு தாய் சொல்லிய பொண்ணை தான் கட்டுவேன்னு அவன் பிடிவாதமா நின்று கட்டுறதுக்கு நிக்கான். உன் மோவை மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. பொண்டாட்டி முந்தானையை பிடிச்சுக்கிட்டு தாய் தோப்ப வேண்டான்னு போனவன் மாதிரி. பாரு, ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க நீ. ஆமாடா, நான் அப்படிதான் பேசுவேன். என் வீட்டு மதில் மேல ஏறி நின்னுக்கிட்டு என்கிட்டயே திமிரா பேசுவீங்களோ? வெளியே போங்களா. என் புள்ள தங்கமான புள்ள, அவனெல்லாம் நீ குறை சொல்லாத. என் புள்ள ஒன்னும் தாய் தப்ப வேண்டான்னு போகல. அவன் பொண்டாட்டி பிள்ளையில பாத்துக்கிட்டு அவன் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். நாங்கள் ஒண்ணும் என் பிள்ளைல என்கிட்ட தான் இருக்கணும், மருமக கூட போகப்படாதுன்னு பிடிச்சு வைக்கிற ஆளுவே கிடையாது நாங்க. அதனாலதான் என் பிள்ளைய பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துக்கிட்டு உனக்கு எங்க இருக்க விருப்பமா இருக்கையா அங்க போய் இருன்னு விட்டுருக்கோம். நீ என் பிள்ளையெல்லாம் இன்னொருக்கா பேசணும்னா வாயை கிழிச்சு தச்சு விடுவேன் அம்மா. ஆ தைப்ப தைப்ப, அது வரைக்கும் என் கை என்ன புளியங்காவா பறிச்சுக்கிட்டு இருக்கோம்? அருவாமனை எடுத்து வகுந்து விடுவேன் அம்மா, வகுந்து. ஒழுங்கு மரியாதையா இடத்த காலி பண்ணுங்க. ஏன்னா அவ என்னைய வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கா, நீ என்னன்னா பாத்துக்கிட்டாளா இருக்க?
ஐயா பயப்படாதீங்க மைனி, அதுவே அருவமான சைஸுக்கு தான் இருக்குது. அது ஒன்றும் அருவமானையை தூக்கி உங்களை ஒன்றும் வகுந்துராது. அப்படியே வகுந்தா நான் என்ன சும்மா விட்டுருவேனா?
ஏன்னா பெரிய பொண்ணு, உங்க மைனியை கூப்பிட்டுட்டு இங்க வாழா. தேவையில்லாத வேலை இது உங்களுக்கு. நான் தான் சொல்லியம்ல அந்த பொம்பளை கிட்ட வாயை கொடுத்து தீர ஏலாதுன்னு. சாக்கடையில கல் எறிஞ்சா சாக்கடை நம்ம மேலதான் படும். எதுக்கு நமக்கு வம்பு? சாக்கடையை போட்டு எதுக்கு கிளறுவானே? நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம் வாங்க. ஆமாடா பெரிய பொண்ணு, உங்க மைனி எங்க கூட்டிட்டு வா. அந்த ஆள மதிலுக்கு அந்த பக்கம் தூக்கி விட்டுருவா போல இருக்கே. ஐல ரெண்டு பேரும் சேர்ந்தவன வேற முடிய பிடிச்சிக்கிட்டு தான் அடியே போடுவாவே. அட நீங்களும் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? நானே அடிப்படி சண்டையை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் சண்டை போடுவாவ பார்க்கலான்னு பார்த்தேன்னா உடம்பு போல இருக்கே. அதுக்குள்ள சமாதானப்படுத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா வேற எப்படி சண்டையை பாக்குறது? அப்பனா நீ போய் சண்டை போட வேண்டியது நல்லா அந்த கிழவி கிட்ட உனக்கு வாயிலே துணியை வச்சு விடுவா.
அட அதுக்கு பயந்துதான் நானே அந்த கிளம்பிட்ட வாயை கொடுக்காம இருக்கேன். நீ வேற சும்மா இருங்க நாலு முடி. இவ்வளோ ஒருத்தி ஏக்கா பத்திராலேக்கா நீங்களாவது சொன்னா கேளுங்க, வாங்க.
எப்ப ஓடியாங்க, நம்மளுங்க என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
எவ சின்ன பொண்ணு என்னையும் மதில் மேல தூக்கி வச்சு காட்டுத. எவ சின்ன பொண்ணு இந்த பூமாரியே மதிலுக்கு அந்த பக்கம் தூக்கி போடு, அந்த கிளவிட்ட கடி வாங்கிட்டு வரட்டும். இவ சும்மா இருங்கவே, எனக்கு அங்க சண்டை என்ன நடக்குன்னு சரியா தெரிய மாட்டேங்குது. அதான் மதில தூக்கி உட்கார வச்சா மட்டும் போதும்.
பாப்பு மாதிரி தூக்கி உட்கார வைக்கேன்.
இங்க பாரு கையில என்ன வச்சிருக்கேன்னு. என்கிட்ட வம்பு பண்ணணும்னா அவ்வளவுதான், பாத்துக்க. ஓ அருமாவனைய கட்டினா நாங்க பயந்துருவோமா? நான் யாருன்னு நினைச்சா? நான் தலைவர் பொண்டாட்டி. ஆமா தலைவர் பெரிய தலைவர், பஞ்சாயத்து தலைவர். அவனே ஒரு பிச்சைக்கார பைய. யார பார்த்து பிச்சைக்காரங்க? நீ தான் பிச்சைக்காரன், உன் அப்பன் பிச்சைக்காரன், உன் புருஷன் பிச்சைக்காரன், எல்லாரும் பிச்சைக்காரன். என் புருஷன் கோடி கணக்குல சொத்து வச்சிருக்கான். நான் அந்த ஓட்டு விடு சீட்டு வீட்டுல இருக்கேன்னா நானும் பிச்சைக்காரி நினைச்சிடாத. எனக்கு ஏக்கர் கணக்குல நிலம் சொத்து பத்துன்னு நிறைய கிடக்கு. நான் வெளியே தெரிஞ்சா கண்ணு விட்டு போவோமேன்னு தான் நான் வெளியே கட்டாம இருக்கேன். உங்கள மாதிரி ஆட்டிக்கிட்டு தெரியல எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு.
மணியோ டபுள் மீனிங்ல பேசுது.
பிரிவு நேரே அப்படியே இறக்கி விடு. இவ கொண்டை இன்னைக்கு நான் பாப்பர் பண்ணிட்டு வந்துருக்கேன். ஆ பண்ணுவ பண்ணுவேன். எனக்கு மட்டும்தான் முடி இருக்குன்னு நினைச்சியோ? உன் முடியும் ஆஞ்சிருவேன் ஆஞ்சி.
ஏ கருங்கிழவி, சும்மா எங்க மைனிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. வம்பு பண்ணினா ஓட்ட மேலே ஏற்றி விட்டுருவேன். அவ்வளோ ஓட்டையும் தூக்கி கீழே போட்டு உடச்சிவிடும், பார்த்துக்கிடுங்க.
டேய், இப்ப நீ எதுக்குடா என் பொண்டாட்டிய பின்னாடி அடிப்பிட்டு நீ முன்னாடி வந்த? நீ அங்க பொண்ணு கூட தானே இருக்கணும். கடுப்பேத்தாத விமல், ஒழுங்கா வண்டியை ரோட்டை பார்த்து ஓட்டு. இவன் ஒருத்தன் என் ஜோடியை பிரிச்சு உட்கார வைக்கிறதுல இவனுக்கு ஒரு சந்தோஷம். இவனை போய் ஜோடியா உட்காருன்னா நம்ம ஜோடியை பிரிச்சு முடியான். சரி, கொஞ்ச நேரம் தானே பிரிஞ்சு இருப்போம்.
இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தாரு, எதுக்கு திடீர்னு கோச்சிட்டு முன்னாடி போய் உட்கார்ந்தாரு? ஒருவேளை இன்னும் நம்ம மேலே கோவமா இருக்காரோ? அவர் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் நம்ம எடுக்கல, நம்பரை பிளாக் பண்ணி வச்சிட்டோன்னு. நான் ஃபோனை அப்போ எடுத்திருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு எல்லா கல்யாணத்தையும் நிப்பாட்டின மாதிரி இதையும் நிப்பாட்டி இருந்திருப்பேன். நான் இப்போ எப்படி இவருக்கு சொல்லி புரிய வைப்பேன்? என் மேலே ரொம்ப கோவமா இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு தடவையாவது இவரை நேரில் பாத்திர மாட்டோமான்னு ஏங்கணும். இனிமேல் வாழ்க்கை பூரா இவரையே பார்த்துக்கிட்டு இருக்க போகிறேன்னு நினச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனால இப்போ அவர் கோவமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் அவரை சமாதானப்படுத்திடலாம். என்னோட அன்பை அவர் என்னைக்குனாலும் புரிஞ்சுப்பாரு. கடவுளே, ஒரு தடவையாவது இவனை பார்க்கணும்னு ஏங்கின எனக்கு வாழ்க்கை பூரா இவன் கூட வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்துட்டேன். நன்றி கடவுளே. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். எத்தனை முறை இவரை பார்க்கறதுக்காக நான் எங்கேயே அழுது கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன். இப்போ தான் நிறைவேறியிருக்கு என்னோட இது.
அம்மா சுமி, வீட்டுக்கு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, பக்கத்துல வந்துட்டோன்னு சொல்லு. அப்பதான் பொண்ணு மாப்பிள்ளைக்கான சாங் போடுவாங்க வீட்டுல.
ஆ சரிங்க.
டேய், நீ சும்மாவே இருக்க மாட்டியா? இதெல்லாம் காலங்காலமா நடக்குது தானே மாப்பிள்ள. அம்மா பக்கத்துல வந்துட்டோன்னு தெரிஞ்சாதானே பாட்டை போடுவாங்க. நீ அடங்க மாட்ட.
ஐயோ, எங்க மைனி கையை கடிச்சிருச்சு கருங்கிழவி. ஐயோ, யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஓடியாங்க.
நெட்ட குரங்கு அங்க நின்னு மதில் மேல வேடிக்கை பார்க்காம வந்து காப்பாத்தலாம். இந்த கருங்கிழவி என் கையை கடிச்சு கொன்னு விடுவா போல இருக்கு. நூத்தி எட்டு ஊசி போட வேண்டியதாயிர போகுது. இந்த கிழவி பூரா பாய்சன், தயவு செய்து வந்து காப்பாத்தலாம் குந்தாணி.
இந்தா இந்தா வார மைனி. ஐயோ கருங்கிழவி விடு விடு, எங்க மைனி பாவம். ஐயோ மீனெல்லாம் க கைக்குள்ள காலுக்குள்ள கடந்து நாசமாவுதே. சரி இதை முதல் தூக்குவோம்.
பெரிய பொண்ணு அதை கொண்டா கொண்டா என்கிட்ட கொண்டா, நம்ம சுட்டுதுங்களா மீனை.
இந்தாளா பிடி, நான் வேற எங்க மைனியை காப்பாத்த போனோம்.
ஆ கொண்டா கொண்டா, சீக்கிரம் சீக்கிரம். இவளை என்னைய காப்பாத்த சொன்னா இவன் மீனை தூக்கிட்டுலாம் ஓடியா. இதுக்கு மேல சரிப்பட்டு வராது, நம்ம களத்துல இறங்குனாதான் சரி வரும். இரு, இன்னைக்கு உன் கறியை நான் எடுக்கேன். ஐயோ லட்சு, பொண்ணு மாப்பிள்ள வந்துட்டாவ போல இருக்கு. வாங்க போய் பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்க போவோம். இவ சின்ன பொண்ணு பூமாரி எல்லாரும் வாங்கவே, நம்மளும் பொண்ணை பார்க்கலல்ல, கோயில்ல தேங்காய் உடைக்கும் போது போய் பார்க்கலாம் வாங்கவே. அட ஆமா, பொண்ணு மாப்பிள்ளை ஜோடியா வந்து கோயில்ல தேங்காய் உடைக்கும் போது தான் நம்ம பார்க்க முடியும். வாங்கவே நம்மளும் போவோம், ஜாலியா இருக்கும்.
ஆமா ஆமா, தேங்காய் பறிக்குதுங்கணும். ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் போவோம்.
எம்மா நாங்க பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்துடுறோம். ஆ சரி போங்க, நாங்களும் வாரோம். ஏய் ஜாலி, அம்மா போச்சல்ட்டா, ஏதோ ஓடு ஓடு. நம்மளும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமா? எல்லாம் நம்ம தான் கோயிலே பார்த்தலாம் கல்யாண ஜோடிய. இங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு அடக்காளவு, அவள பார்த்து காப்பாத்தலாம்னு பார்த்தனா காப்பாத்தங்க ஒருத்தரும் காணோம். அதெல்லாம் பெரிய பொண்ணு காப்பாத்திட்டு வந்துருவாக்கோ. வாங்க போய் பொண்ணு மாப்பிள்ளைய இன்னொருக்கா பார்த்துட்டு வருவோம். அப்ப சரி வாங்க. மீனை வந்து சுட்டு திங்க வேண்டியதுதான். முத பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்துருவோம். இங்க வச்சுட்டு போனாலும் காக்கா தூக்கிட்டு போயிடும். அங்க லட்சுமி அக்கா வீட்டு உள்ள வச்சுட்டு ஓடுவோம். தேங்காய் பறக்கிட்டு வந்தா சட்னிக்காவது ஆகும்.